அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லா மக்களுக்குமே பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா சமீப காலமாக நான் நிறைய நபர்கள்கிட்ட பேசுகிறேன். ஆனால் முக்கால்வாசி பேர் சொல்லக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டால், கையில் பணம் இல்லை, சுத்தமாக பணம் இல்லை, லோன் கட்டுறதுக்கு பணம் இல்லை, ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லை, வாடகைக்கு கொடுக்கறதுக்கு கூட பணம் இல்லை, இன்னும் செக்கப்புக்கு போகணும் அதுக்கு கூட எங்ககிட்ட பணமே இல்லை, என்னுடைய பிள்ளை வேலையில்லாமல் தவிக்குது, வர்ற வருமானம் போதியதாக இல்லை, ஒரு பக்கம் ஒரு மடங்கு வந்துச்சு அப்படின்னா இன்னொரு பக்கம் ரெண்டு மடங்கு செலவாகுது, இதில் நிறைய நோய்கள் வருது, நிறைய செலவுகள் வருது அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்கீங்க. இதில் என்ன மிக வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்னா, நிறைய வயதானவங்க தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கிறாங்க. இன்னும் அவங்க என்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ கஷ்டம் இருக்குது, என்னுடைய பிள்ளை கஷ்டப்படுது, என்னுடைய ஆண் பிள்ளை கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அமலாக எனக்கு சொல்லித்தாங்க, எனக்கு பெரிய அமல்லாம் செய்ய முடியல, உட்காந்து ஓத முடியல, கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு நிறைய சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அவங்க எல்லோருக்குமே பொருத்தமான ஒரு வஜீஃபாவை தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். கையில் ஒரு ரூபா பணம் இல்லையா, வேற எந்த அமலும் உங்களால் செய்ய முடியலையா, கவலையே வேணாம். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு ஆயத்தை நீங்கள் நாற்பது தடவை நியத்து வச்சிங்க அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வ மழையை பொழிவான். கேட்டு பணம் இல்லாதவங்க கூட தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. உங்கள் வீட்டை தேடி அல்லாஹ் செல்வத்தை அனுப்புவான், போதும் போதுங்கிற அளவிற்கு அனுப்புவான். ஏன்னா இந்த வசனத்தை ஓதி ஒரு நபிக்கு அல்லாஹ் தாலா மிக உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்துருக்கிறான். மிக உயர்ந்த அந்தஸ்து. அந்த அந்தஸ்தை இதுவரைக்கும் யாருக்குமே அல்லாஹ் கொடுக்கப்படலை, அதுக்கு முன்னாடியும் கொடுக்கல. அப்படிப்பட்ட அந்த அந்தஸ்தை பெற்றவங்க யார் அப்படின்னு கேட்டால் அதுதான் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க. அவங்க ஓதிய ஒரு துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும். அல்லாஹ் தாலா அவங்களுக்கு மிக பெரிய அரசாங்கத்தை கொடுத்தான். அவங்களுக்கு கொடுத்தது போல யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டான். அப்படிப்பட்ட அந்தஸ்து எல்லாம் அல்லாஹ் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்துருக்குறான். காற்று, இன்னும் ஜின்கள், இன்னும் எறும்புகள், விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையுமே வசப்படுத்தக்கூடிய சக்தியையும் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். காரணம் இந்த ஒரு துவா தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த துவாவை அல்லாஹ் அவங்களுக்கு மட்டும் கொடுக்கல, நம்ம எல்லோருக்குமே சேர்த்து தான் கொடுத்துருக்குறான். இதையே அல்லாஹ் தாலா தெளிவாக குரான்ல சொல்கிறான். ஆனால் நம்மள எத்தனை பேர் இதை கையில் எடுத்து ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கிறோம்? நம்மளோட பண கஷ்டத்துக்கு, உங்களோட பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனைக்குமே திருக்குர்ஆன்ல தீர்வுண்டு. அல்லாஹ் சொல்லிட்டான். இன்னும் அதற்கு மேலே ரசூல்லா நிறைய சொல்லியிருக்காங்க. நமக்கு சின்ன சின்ன விஷயங்களிலெல்லாம் நமக்கு சில குறிப்புகளை தந்துட்டு தான் போயிருக்காங்க. அதன்படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னாலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்மால் அடைந்து கொள்ள முடியும். ஆனால் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவை ஓதியதற்கு பிறகுதான் அல்லாஹ் அவங்களுக்கு மிகப்பெரிய அரசாங்கத்தை கொடுத்துருக்குறான். ஆனால் கொடுக்கப்பட்ட அந்த அரசாங்கத்தை அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க ஓதிய வார்த்தை என்ன தெரியுமா? அதையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வார்த்தை குர்ஆன்ல பதிவிடப்பட்டிருக்கு. அதே போலதான் நமக்கு அல்லாஹ் ஒரு செல்வத்தை கொடுக்கணும் அப்படின்னு எவ்வளவோ துஆக்கள் கேட்குறோம். ஆனால் அதை கொடுத்த பிறகு நம்ம என்ன கேட்குறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்படிதான் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் பல்கிஸ் ராணி அப்படிங்கிற ஒரு அரசியை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்க இவங்களை சந்திக்கிறதுக்கு இவங்க அரசாங்கத்துக்கு வர்றாங்க. அப்போது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அந்த அரசாங்கத்தை விடவும் நம்மளோட அரசாங்கம் உயர்ந்த இடத்துல இருக்கணும், எல்லா பொருட்களுமே அவங்க கிட்ட இல்லாத விஷயமா இருக்கணும். நான் இப்போ அவங்க முன்னாடி அமரக்கூடிய சிம்மாசனம் அவங்க இதுவரைக்கும் பார்த்துருக்கவே கூடாது, அப்படி ஒரு சிம்மாசனத்தில் நான் உட்காரணும் அப்படின்னு சொல்லும்போது ஜின்கள் தான் இவங்களுக்கு வசமாக இருக்கிறதுனால ஜின்களில் ஒரு ஜின் சொல்லிச்சான். இது குர்ஆன்ல பதிவிடப்பட்டிருக்கு. அந்த ஜின் பேர் இஃப்ரீத். நான் உங்களுக்காக அதை கொண்டு வர்றேன், எவ்வளவு சீக்கிரம் அப்படின்னா நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் அதை கொண்டு வந்துடுவேன், நான் நிச்சயமாக அதுக்கு சக்தி உள்ளவனாகவும் நம்பிக்கை உரியவனாகவும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜின் போயிட்டு அதே மாதிரி அவங்க அந்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சிம்மாசனத்தை கொண்டு வந்து போட்டாச்சு. அப்போது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? இந்த வார்த்தையை தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அதிகம் அதிகம் கொடுத்துருக்கிறான். அவங்களுக்கு கொடுத்தது போல யாருக்குமே கொடுக்கல. அப்படி என்ன வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா, ஹாதா மின் ஃபலலி ரப்பி, இது என்னுடைய ரப்புடைய அருட்கொடையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகும் நமக்கு சில வார்த்தைகளை சொல்கிறாங்க. யார் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு அது நன்மையாக மாறும். யார் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாமல் மாறு செய்கிறாங்களோ அது அவங்களுக்கு அது தீமையாக மாறிடும். மேலும் சொல்கிறாங்க, என்னுடைய ரப்பு எவரிடத்திலும் தேவைப்படாதவனாகவும் மிகவும் கண்ணியமிக்கவனாகவும் இருக்கின்றான் அப்படின்னு சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு என்ன நடந்தது? பல்கிஸ் ராணி வர்றாங்க. அந்த தரையை பார்த்த உடனேயே அவங்களுடைய உடைகளை தூக்குறாங்களாமா. கீழே தண்ணீர் தடாகம் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் பளிங்கி கற்களால் அந்த தரை செய்யப்பட்டிருக்கான். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு இவங்க கேட்குறாங்க, உங்களுடைய அரசாங்கம் இது போன்றதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பல்கிஸ் ராணி இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க.
அப்படி நம்முடைய சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான அதிசயங்கள் இருக்குது, ஏராளமான அற்புதங்கள் இருக்குது. எறும்பு அவங்க கிட்ட பேசும். எறும்பை பற்றி அல்லாஹ் தஆலா ஒரு சூரா சூரத்துல் நம்ல் அப்படின்னு நமக்கு அதை பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்கிறான். அந்த மாதிரி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க ஏராளமான துவாக்கள் ஓதியிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக ஓதப்பட்டது இந்த துவா தான். அது என்ன துவா? ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல்லா எம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பே, என்னை மன்னிப்பாயாக, இதுவரை யாருக்குமே கொடுக்கப்படாத அரசாங்கத்தை எனக்கு நன்கொடையாக கொடுப்பாயாக, நிச்சயமாக நீயே கொடை வள்ளலாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த துவாவை ஓத ஓத தான் அவங்களுக்கு அவ்வளோ மிகச்சிறப்பான ஒரு அந்தஸ்தை அரசாங்கத்தை அல்லாஹ் கொடுத்துருக்குறான். அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதை அவங்க தக்க வச்சுக்கிட்டதுக்கு காரணம் அவங்களுக்கு அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தியது தான். அதனால் எப்போவுமே அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. முதல்ல அதை வாங்கின உடனே அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூறுங்க, அல்லாஹுவை புகழுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு அதிகம் அதிகம் தர்றேன்னு வாக்குறுதியே கொடுக்குறான். அதனால் உங்களோட வாழ்க்கையில் இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஒன்று, கையில் சுத்தமாக பணம் இல்லை, வறுமையில் இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கோம், கடனில் இருக்கோம், வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த சூரா சாதில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நீங்கள் நாற்பது தடவை நீங்கள் நியத்து வைங்க. தொடர்ந்து ஒரு இருபது நாள் ஓதி பாருங்களேன். உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கையில் ஒரு ரூபாய் பணம் இல்லாதவங்களுக்கு கூட அல்லாஹ் எப்படியாவது ஒரு வகையில் ரிசுக்கை கையில் கொண்டு வந்து சேர்ப்பான். வியாபாரம் ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கா, இதை நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். வியாபாரத்தில் அல்லாஹ் தஆலா அவ்வளோ பரக்கத் செய்வான். தேடி வந்து உங்களோட பொருளை வாங்கிட்டு போவாங்க. கடன்கள் மெல்ல மெல்ல தீரும். உங்களோட ஒவ்வொரு கவலைகளும் நீங்கும். உங்களோட ஒவ்வொரு பண தேவையும் பூர்த்தியாகும். அது மட்டும் இல்லை, செல்வ செழிப்பில் உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் உங்களுக்கு தருவான். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான பாதையை காட்டுவான். அதனால் நம்பிக்கையோட இந்த ரப்பனா துஆவை இன்ஷா அல்லாஹ் நாற்பது தடவை நீங்கள் நிய்யத்து வச்சு தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் இதை ஒரு அம்சமாக மாற்றிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் தூங்கி விழித்த உடனேயே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். இரவு தூங்கும் போதும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். கொடுத்ததற்கு முதல்ல நன்றி செலுத்துங்க. அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்வீங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களை, ஒன்று இந்த துவா, இன்னொன்று நன்றி செலுத்துறது மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மண்ணும் பொன்னாக மாறும். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ரூபாய் காசு ஒரு கோடியாக மாறும். ஏன்னா அதில் அல்லாஹ் பரக்கத்தை போட்டுக்கிட்டே இருப்பான். அல்லாஹ்விடமிருந்து பரக்கத் கிடைச்சா அது எப்படி இருக்கும்னு பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் மறக்காதீங்க. என்கிட்ட நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் கேட்டவங்களுக்கு நான் இதை ஒரு தீர்வாகவும் பதிலாகவும் நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. அதனால தான் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ரப்பனா துவாக்கல்ல எல்லாமே சிறந்தது தான். அதிலிருந்து ஏதாவது ஒன்றை எடுத்து நம்ம ஓதனாலே சுபஹானல்லாஹ் நம்ம அதிர்ஷ்டசாலியாக வாழ முடியும்.
அப்படிப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் நமக்கு பொக்கிஷமாக திருக்குர்ஆனில் கொடுத்துருக்குறான். எனவே ரப்பனா துவாக்களை அன்றாடம் ஓதுறதுக்கு நீங்கள் தயாராகுங்க. ஒவ்வொரு ரப்பனா துவாவுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அது அனைத்தையுமே தினம் தினம் ஓதும் போதும் அனைத்து சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக அந்த ரப்பனா துவாவில் தீர்வு இருக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க இல்லையா, யாருக்கு கொடுக்காத சிறப்பை எனக்கு கொடு, யாருக்கு கொடுக்காத அரசாங்கத்தை கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் கொடுத்தானே, நமக்கும் தருவான். அதனால இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட ஆசை இருந்தாலும் இந்த ரப்பனா துவாக்களை ஓதி நீங்கள் கேளுங்க, அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்தது. எனவே நாற்பது ரப்பனா துவாக்களை வழமையாக நீங்கள் ஒரு தடவை ஓதுங்க. அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ, எந்த தேவை இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் நாற்பது தடவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா செல்வம் கிடைக்கும். நோய்கள் நீங்கிறதுக்கு தனியாக ரப்பனா துவா இருக்குது, கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. அதை தனியாக நீங்கள் நாற்பது தடவை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சாலே போதும், உங்களோட அந்த நாட்டங்களை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இந்த நாற்பது ரப்பனா துவாக்களை எங்கே தேடி பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் கவலையே பட வேணாம். நம்மளோட கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாபில் நாற்பது ரப்பனா துவாக்கள் அரபி தமிழ் தர்ஜுமாவோட இருக்குது. அதை நீங்கள் பார்த்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை தேர்ந்தெடுத்து வழமையாக ஓதுங்க. எனவே இந்த கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே தமிழில் குரான் எங்களுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், எங்களுக்கு அரபி ஓத தெரியாது அப்படின்னா கவலையே வேணாம், நம்மக்கிட்ட தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.